யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலைக்குள் புகுந்து வைத்திய அத்தியட்சகர் மீது தாக்குதல். முல்லைத்தீவு மனித புதைகுழி அகழ்வு பணி மூன்றாம் கட்டம் ஆரம்பம். இரா சம்பந்தனின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ளும் பாஜகவின் முக்கிய தலைவர். ஆசிரியையின் நகையை அறுத்து ஏமாந்த இளைஞன். வரலாற்றில் முதல் முறையாக மட்டு ஆயர் இல்லத்தினால் அருள் தந்தையர்களுக்கு எதிராக வழக்கு. யாழில் மோசமான இடத்தில் இயங்கி வந்த சிறுவர் இல்லங்கள். கொழும்பில் மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த மாணவர்கள் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். தமிழகத்தில் தொடரும் கள்ளச்சாராய மரணம், விழுப்புரத்திலும் ஒருவர் உயிரிழப்பு. அதிமுக நிர்வாகி அரிவாளால் வெட்டி கொலை. இஸ்ரேல் மீது பாய்ந்த இருநூறு ஏவுகணைகள், கிஸ்புல்லா குழு நடத்திய திடீர் தாக்குதல். உக்ரைனிய போர் விமானத்தை அழித்துவிட்டோம், ரஷ்யா தெரிவிப்பு. இந்திய அணியின் வெற்றி கிண்ணத்தை தொடாத இந்திய பிரதமர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் மீது வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த இலங்கை வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் யாழ் மாவட்ட வைத்தியர்கள் சிலர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்தியர் உயர் படிப்புக்காக வெளிநாட்டிற்கு சென்றுள்ள நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் அர்ஜுனா சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த வைத்தியசாலைக்கு வருகை தந்த வைத்தியர் அங்கு இடம்பெற்ற பல்வேறு முறைகேடுகள் மற்றும் பொதுமக்களின் பயன்பாடுயின்றி காணப்பட்ட சுகாதார சேவைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்தும் விதத்தில் செயற்பட்டார். இவ்வாறான நிலையில் நேற்றைய தினம் காலை கடமை நேரத்தில் வைத்தியசாலைக்கு செல்லாத வைத்திய அதிகாரிகள் சங்க வைத்தியர்கள் தனது அனுமதியின்றி சாவகச்சேரி வைத்தியசாலைக்குள் நுழைந்து கூட்டம் நடத்துவதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து விடயம் தொடர்பில் ஆராய முற்பட்ட போது வைத்திய அத்தியட்சகரின் தொலைபேசி பறிக்கப்பட்டு அவர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டது. இவ்விடயம் தொடர்பாக சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகரின் தன்னிலை விளக்கமும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பிலும் வீடியோ பதிவுகள் முகநூலில் பதிவேற்றப்பட்டுள்ளன. குறித்த பதிவில் மகப்பேறு விடுதி, திடீர் விபத்து பிரிவு ஆகியவற்றை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு பணிப்புரைகளை விடுத்ததன் எதிரொலியாகவே முன்னாள் வடமாகாண சுகாதார பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரன் தூண்டுதலின் பேரில் தனக்கு எதிராக வைத்திய அதிகாரிகள் சங்கத்தை களமிறக்கி தன்னை குறித்த வைத்தியசாலையில் இருந்து அப்புறப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்துள்ளார்.
இதேவேளை குறித்த வைத்தியசாலையின் வளங்கள் மக்களுக்கு பயன்படுத்தப்படாத நிலையில் திட்டமிட்ட முறையில் இருட்டடிப்பு செய்யப்படுவதாகவும் மகப்பேற்று விடுதியை கூட இயங்க விடாமல் வைத்திய குழு ஒன்று தடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தனியார் வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர்கள் சிலர் சேர்ந்து குறித்த வைத்தியசாலையின் செயற்பாடுகளை மழுங்கடிக்கும் முயற்சியில் கடந்த காலங்களில் செயற்பட்டதாகவும் தான் இந்த வைத்தியசாலைக்கு வருகை தந்ததும் இவ்வாறான விடயங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன் என தெரிவித்த நிலையில் இவ்வாறான சம்பவங்கள் அரங்கேற்றப்படுவதாகவும் தெரிவித்தார். இதேவேளை தன் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக பாதிக்கப்பட்ட வைத்தியர் குற்றம் சாட்டியுள்ளார். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் மூன்றாம் கட்டமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆனி மாதம் தொடக்கம் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய இரண்டு கட்டங்களாக முன்னெடுக்கப்பட்டு நாற்பது மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட நிலையில் நிதி பற்றாக்குறை காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி தொடர்பான வழக்கின் விசாரணைகள் முல்லைத்தீவு நீதிமன்றில் நடைபெற்று வந்த நிலையில் நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பெறாமை காரணமாக வழக்கு விசாரணைகள் தவணையிடப்பட்டிருந்தது. மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு தொடர்பான வழக்கு பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் இடம்பெற்றது. இந்நிலையில் அகழ்வு பணியினை நடாத்த நிதி கிடைக்கப் பெற்றதாக முல்லைத்தீவு மாவட்ட செயலக பிரதம கணக்காளர் மயில்வாகனம் செல்வரட்னம் நீதிமன்றில் தெரிவித்தார். இதனையடுத்து முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி வளாகத்தில் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவா, பேராசிரியர் ராஜ் சோமதேவா, காணாமல் போனோர் பணியக தலைவர் உள்ளிட்ட சட்டத்தரணிகள், கொக்குழாய் காவல் நிலைய பொறுப்பதிகாரி, கொக்குழாய் பகுதி கிராம அலுவலர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் உள்ளிட்ட அனைவரும் கலந்துரையாடி அகழ்வு பணிகள் மூன்றாம் கட்டம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். இன்று மூன்றாம் கட்டமாக கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் போதிய நிதி ஒதுக்கீடு இன்மை காரணமாக காலம் தாழ்த்தப்பட்ட அகழ்வு பணியானது போதிய நிதி ஒதுக்கீட்டின் பின்னர் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு பத்து நாட்கள் நடத்துவதாக உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் நாற்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாகவும் பகுதியாகவும் மீட்கப்பட்ட நிலையில் இப்பணி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்றைய தினம் இதுவரை அகழப்படாத பகுதி மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் இருக்கும் என்று சந்தேகிக்கின்ற பகுதி துப்புரவு செய்யப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெருந்தலைவர் இரா சம்பந்தரின் இறுதி அஞ்சலி நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் சம்பந்தனின் இறுதிக்கிரியைகள் நடைபெறவுள்ள நிலையில் அவர் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அண்ணாமலை தனது வருவை தன்னிடம் தொலைபேசி மூலம் உறுதி செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அதேவேளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் இறுதி அஞ்சலி நிகழ்வில் பங்கேற்கும் வாய்ப்புகள் உள்ள போதும் அது தொடர்பில் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை எனவும் ஸ்ரீதரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தங்க நகை என நினைத்து சுமார் ஐநூறு ரூபாய் பெறுமதியான போலி நகையை ஆசிரியரிடமிருந்து அறுத்து கொண்டு ஓடிய இளைஞன் கைது செய்யப்பட்டதாக கிருகுடுவ காவல்துறையினர் தெரிவித்தனர். உவல்பத்து ஆறு கணுக பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கிகுருகடுவ கொடமுதன பிரதேசத்தில் வசிக்கும் பசறை நகரில் உள்ள பாடசாலை ஒன்றில் பணிபுரியும் இந்த ஆசிரியை பாடசாலை முடிந்து பசறை வெள்ளவாயவிலிருந்து பேருந்தில் கிருகுடுவ கொடமுதன பகுதிக்கு வந்து பக்கவாட்டு வீதியால் வீட்டுக்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது சந்தேக நபர் பின்தொடர்ந்து வந்து ஆசிரியை முகத்தில் மிளகாய் பொடியை வீசிவிட்டு நகையை தங்க நகையென நினைத்து திருடிச் சென்றதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். அதே நேரம் ஆசிரியை அலறியதை அடுத்து அக்கம் பக்கத்தினர் வந்து தப்பியோடிய சந்தேக நபரை பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்ததாகவும் அதிலிருந்து சுமார் ஐநூறு ரூபாய் பெறுமதியான ஆசிரியையின் போலி நகையையும் காவல்துறையிடம் ஒப்படைத்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கத்தோலிக்க திருச்சபையில் தங்களது உள்ளக விவகாரங்களில் ஏற்படும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு ஆயர் தலைமையில் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்கப்படும். நீண்ட காலமாக உலக நாடுகளிலும் இலங்கையிலும் இந்த மரபுகளை பேணப்பட்டு வந்தன. எனினும் வரலாற்றில் முதல் முறையாக ஆயர் இல்லத்தில் இடம்பெற்ற சம்பவம் ஒன்றுக்காக நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். இதுபோன்ற விடயங்களுக்கான முதல் முறையாக அருள் தந்தையர்களை விசாரணைக்குட்படுத்துவதும் இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு ஆயர் இல்லத்தில் இடம்பெற்ற ஒன்று கூடலை திருட்டுத்தனமாக வீடியோ செய்து முகநூலில் பதிவேற்றம் செய்த சம்பவம் தொடர்பாக ஆயர் இல்லத்தினால் இருவருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கின் சந்தேக நபர்களான இரு அருள் தந்தையர்களை எதிர்வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் கட்டளையிட்டுள்ளார். குறித்த உத்தரவானது கடந்த முதலாம் தேதி பிறப்பிக்கப்பட்டது. குறித்த ஆயர் இல்லத்தில் கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி ஆயர் தலைமையில் வனவிதாக்களின் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது அந்த கலந்துரையாடலை திருட்டுத்தனமாக வீடியோ பதிவு செய்து அதனை முகநூலில் பதிவேற்றம் செய்துள்ளதாக அவர்களை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துமாறு ஆயர் இல்லத்தினால் மட்டு தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது.
இதனையடுத்து இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் குறித்த சம்பவத்தின் போது வீடியோ பதிவு செய்து அதனை முகநூலில் பதிவேற்றம் செய்துள்ளனர் என சந்தேகத்தின் பேரில் இரு அருள் தந்தையர்களுக்கு எதிராக கடந்த முதலாம் திகதி மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து அதனை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதவான் சந்தேக நபர்களான இரு தந்தையர்களையும் எதிர்வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை ஒன்றை பிறப்பித்து கட்டளையிட்டார். அதேவேளை ஆயர் இல்லத்தை சேர்ந்த வனபிதா ஒருவரை அவதூறாக பேசி முகநூலில் பதிவேற்றம் செய்த நபர் ஒருவருக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட அருள் தந்தை முறைப்பாடு செய்துள்ளார். இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் அருள் தந்தை அவதூறாக பேசி பதிவேற்றம் செய்த நபர் ஒருவருக்கு எதிராக கடந்த முதலாம் திகதி நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதவான் வழக்கிற்கு முன்னிலையான எதிராளியையும் வழக்காளியையும் எதிர்வரும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு வழக்கை ஒத்திவைத்தார். யாழ் தெல்லிப்பளை பகுதியில் ஆட்கள் தங்குவதற்கு முடியாத இடத்தில் சிறுவர் இல்லங்கள் நடத்தி வந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் மூன்று மலையக மாணவர்களுடன் ஆரம்பமான ஒரு சிறுவர் இல்லம் மே மாதம் மேலும் மூன்று மலையக மாணவர்கள் இணைக்கப்பட்டு ஆறு மாணவர்களுடன் ஒரு சிறுவர் இல்லம் இயங்கி வந்துள்ளது. குறித்த சிறுவர் இல்லம் நடத்தி செல்லப்பட்ட வீடு பாழடைந்த நிலையில் காணப்படுவதுடன் ஜன்னல்களுக்கு கதவுகளற்ற நிலையில் மாணவர்கள் கட்டில் வசதிகள் இன்றி நிலத்திலேயே உறங்கும் நிலையில் காணப்பட்டுள்ளது. மேலும் மலசல கூட வசதிகள் மற்றும் குளியல் என்பனவற்றுக்கு மாணவர்கள் குறித்த வீட்டிலிருந்து சற்று தொலைவில் புரிதொரு காணிக்கை செல்ல வேண்டிய நிலை காணப்பட்டுள்ளது. இதேவேளை தெல்லிப்பளை யூனியன் கல்லூரிக்கு சொந்தமான வீடொன்றில் கடந்த ஜூன் மாதம் தொடக்கம் பன்னிரண்டு மலையக மாணவர்களுடன் ஒரு சிறுவர் இல்லம் நடத்தி செல்லப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் தங்க வைக்கப்பட்டுள்ள பன்னிரண்டு மலையக மாணவர்களும் யூனியன் கல்லூரி மாணவர் விடுதிக்கு மாணவர்களை விண்ணப்பிக்கும் விண்ணப்ப படிவங்கள் நிரப்பப்பட்டு மாணவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. மாணவர்கள் யூனியன் கல்லூரியின் பொறுப்பில் இல்லாதது தனி நபர்களின் பொறுப்பிலேயே தங்கியுள்ள நிலையில் எவ்வாறு யூனியன் கல்லூரி மாணவர் விடுதியில் மாணவர்களை இணைக்கும் விண்ணப்பம் நிரப்பப்பட்டு மாணவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள் என்பது தொடர்பில் தெளிவாக அறிய முடியாத சூழல் காணப்படுகிறது. இதேவேளை குறித்த சிறுவர் இல்லம் வடமாகாண சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு சேவைகள் திணைக்களத்தில் பதிவு செய்யாது சட்டவிரோதமாக இயங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இரு சிறுவர் இல்லங்களை சேர்ந்த பதினாறு மாணவர்களும் முன்னர் கற்ற பாடசாலைகளில் இருந்து விடுகை பத்திரங்கள் பெற்று முறைப்படி யூனியன் கல்லூரியில் இணைத்துக் கொள்ளப்படாமல் தற்காலிகமாகவே இணைத்துக் கொள்ளப்பட்டதாகவும் அறிய முடிகிறது. இந்நிலையில் வடக்கில் பதிவு செய்யாது இயங்கும் அனைத்து சிறுவர் இல்லங்களையும் உடனடியாக மூடுவதற்கும் வடமாகாண ஆளுநரால் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.
கொம்பனி தெருவில் உள்ள அல்டையார் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து தவறி விழுந்த பதினைந்து வயது மாணவனும் மாணவியும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று இடம்பெற்ற பிரேத பரிசோதனைகளின் பின்னர் அவர்களது சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பில் உள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்கும் இருவரே உயிரிழந்துள்ளனர். அவர்களின் சடலங்கள் அடுக்குமாடி குடியிருப்பின் மூன்றாவது மாடியில் குளிரூட்டிகள் பொருத்தப்பட்டுள்ள இடத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டதுடன் இயந்திரங்களில் விழுந்துள்ளதாக உடல்கள் சிதைவடைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாணவனும் மாணவியும் நெருங்கிய நண்பர்கள் என போலீஸ் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த மாணவி உயரமான இடங்களில் புகைப்படம் எடுப்பதில் நாட்டம் கொண்டுள்ள நிலையில் அவரது கைபேசியில் இதுபோன்ற பல புகைப்படங்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி அவ்வாறான புகைப்படங்களை எடுக்க முற்பட்ட போது இருவரும் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து கீழே விழுந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். எவ்வாறாயினும் விபத்து ஏற்படுவதற்கு முன்னர் இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் நிலவுவதாக விசாரணையாளர்கள் தெரிவிக்கின்றனர். அல்டையார் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பிற்கு செல்வதற்கு அங்கு வசித்த அவர்களது நெருங்கிய நண்பர் ஒருவரால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த நண்பர் காரணமாக மாணவன் மற்றும் மாணவி அடிக்கடி குடியிருப்பு தொகுதிக்கு வந்து செல்லும் நிலையில் அன்றைய தினம் அங்கு வருவதை பெற்றோருக்கு தெரிவிக்கவில்லை என போலீஸ் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. மகள் வீட்டிற்கு வர தாமதமானதால் அவரது தந்தை மாணவனுக்கு அழைப்பினை ஏற்படுத்தியுள்ளார். ஆனால் அவர் தன்னுடன் இல்லை என்று கூறியுள்ளார். எனினும் இது தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்படும் என குறித்த மாணவியின் தந்தை கூறியதை அடுத்து எழுந்த அச்சம் காரணமாக இருவரும் அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து குதித்தார்களா என்பது தொடர்பிலும் விசாரணை அதிகாரிகள் கவனம் செலுத்தியுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்காக மாணவன் மற்றும் மாணவியின் கைபேசிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொம்பனி தெரு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கபிலே விஜயமான தலைமையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. தமிழக மாவட்டமான விழுப்புரத்தில் கள்ளச்சாராயம் குடித்த ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். தமிழக மாவட்டமான விழுப்புரம் திருவெண்ணெய் நல்லூர் அருகே உள்ள டி குமாரமங்கலம் கிராமத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு கள்ளச்சாராயம் விற்கப்பட்டது. இதனை குடித்து உள்ளூரை சேர்ந்த ஜெயராமன் மற்றும் இரண்டு பேர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு முண்டியாம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் இன்று காலை ஜெயராமன் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்தார். அவரின் உடலானது பிரேத பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டு குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. முன்னதாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி மெத்தனால் கலக்கப்பட்ட கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தைந்து பேர் உயிரிழந்தனர். இதனால் கள்ளச்சாராய ஒழிப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு தீவிரமாக மேற்கொண்டு வரும் நிலையில் மேலும் ஒருவர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழக மாவட்டம் சேலத்தில் அதிமுக பகுதிச் செயலாளர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் கொண்டலாம்பட்டி பகுதி அதிமுக செயலாளராக பதவி வகித்து வந்தவர் சண்முகம். தாதா காப்பாட்டியை சேர்ந்த இவர் அப்பகுதியில் கஞ்சா லோட்டரி விற்பனைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு தனது கட்சி அலுவலகத்திலிருந்து இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது சண்முகத்தை வழிமறைத்த மர்ம கும்பல் அரிவாளால் வெட்டியுள்ளது. இதில் படுகாயமடைந்த சண்முகம் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். அப்பகுதி மக்கள் அங்கு வந்தபோது கொலையாளிகள் இருசக்கர வாகனங்களில் தப்பியுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சண்முகத்தின் உடலை மீட்டனர். அரசியல் முன் விரோதம் அல்லது கஞ்சா புழக்கம், லொட்டரி விற்பனைக்கு சண்முகம் இடையூறாக இருந்ததால் இந்த கொலை நடந்ததா என்கின்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இஸ்ரேலின் மீது இருநூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை கிஸ்புல்லா போராளி குழு ஏவி சரமாரி தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளது. ஈரான் ஆதரவு அமைப்பான கிஸ்புல்லா போராளி குழு இஸ்ரேல் மீது இருநூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் ட்ரோன் தாக்குதலை பயன்படுத்தி பத்து இஸ்ரேலிய இராணுவ தளங்களை அழித்திருப்பதாகவும் கிஸ்புல்லா போராளி குழு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலானது கிஸ்புல்லா போராளி குழுவின் மூத்த தளபதிகளில் ஒருவரை இஸ்ரேல் கொலை செய்ததை தொடர்ந்து இது பதிலடியாக நடத்தப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்நிலையில் இஸ்ரேலிய நகரங்களை குறிவைத்து ஏவுகணை மற்றும் சந்தேகத்திற்கிடமான வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ஆம்புலன்ஸ் சேவை தெரிவித்த தகவலில் ஏவுகணை தாக்குதலில் எந்தவொரு உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையே கடந்த சில தினங்களாக எல்லை பிரச்சினை நிலவி வருவது கவனிக்கத்தக்கது. விமானப்படை தளத்தில் உக்ரைனிய விமானத்தை அழித்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான சண்டை நீடித்து வரும் நிலையில் விளாடிமிர் புடின் பிராந்திய முகமான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டத்தில் பங்கேற்க கஜகஸ்தான் நாட்டிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் டெலிகிராம் செய்தி சேவை உக்ரைன் நடத்திய தாக்குதலை முறியடித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. செவ்வாயன்று ரஷ்ய எல்லையிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மென்க்ரோட் அருகேயுள்ள தளத்தில் ஐந்து உக்ரைனிய எஸ் யூ இருபத்தி ஏழு போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. ஆனால் விமானப்படை தளத்தில் தாக்குதலின் போது மிக் இருபத்தி ஒன்பது போர் விமானத்தை அழித்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்கந்தர் பாலிஸ்டிக் ஏவுகணையால் தாக்கப்பட்ட டொலஸ்டிக் போவில் உள்ள தளத்தில் ஜெட் மற்றும் பிற உபகரணங்கள் மற்றும் வாகனங்கள் அழிக்கப்பட்டுள்ளன என்றும் கூறப்பட்டுள்ளது. கீவ் அதன் மேற்கத்திய நட்பு நாடுகளிடமிருந்து நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட எஃப் பதினாறு போர் விமானங்களின் விநியோகத்திற்காக காத்திருக்கின்றது. அவர்கள் நிலைநிறுத்தப்படும் தளங்களை பாதுகாப்பது உக்ரைனுக்கும் அதன் கூட்டாளிகளுக்கும் ஒரு முக்கிய சவால் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்திய கிரிக்கெட் அணி உலக கிண்ண இருபதுக்கு இருபது இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று கிண்ணத்துடன் நாடு திரும்பிய நிலையில் சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது. மும்பையில் அந்த அணிக்கு திறந்த பேருந்து வரவேற்பும் வழங்கப்பட்டது. முன்னதாக இந்திய அணியினர் காலை பபடோஸில் இருந்து நேரடியாக புதுடில்லி விமான நிலையத்தை சென்றடைந்தனர். இதனையடுத்து அவர்கள் பிரதமரின் இல்லத்திற்கு சென்று அவருடன் காலை உணவை உட்கொண்டனர். அவருடன் புகைப்படம் ஒன்றையும் எடுத்துக் கொண்டனர். இந்த புகைப்படமே தற்போது இந்தியாவில் அரசியல் மற்றும் பொதுவில் பேசு பொருளாக மாறியுள்ளது. குறித்த புகைப்படத்தில் வீரர்களுடன் முன்வரிசையில் ரோஹித் சர்மா, ராகுல் டிராவிட் ஆகியோருக்கு மத்தியில் பிரதமர் மோடி நிற்கின்றார். இதன்போது மேலோட்டமாக பார்க்கும்போது ரோஹித் சர்மாவும் நரேந்திர மோடியும் ராகுல் டிராவிட்டும் வெற்றி கிண்ணத்தை தாங்கியிருப்பதை போன்று தெரிகிறது. எனினும் ரோஹித்தும் டிராவிட்டும் கிண்ணத்தை தாங்கியிருக்க மோடி அவர்கள் இருவரின் கைகளை பிடித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் மூலம் இது தாம் வெற்றி கொண்ட கிண்ணம் அல்ல, வீரர்கள் வெற்றி கொண்ட கிண்ணம் என்பதை மோடி காட்டியுள்ளதன் மூலம் இந்திய வீரர்களை கௌரவப்படுத்தியுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபக்கத்தில் அரசியலில் இது விமர்சிக்கப்படலாம் என்பதை தவிர்ப்பதற்காகவும் அவர் வெற்றி கிண்ணத்தை தொடுவதை தவிர்த்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. ஏற்கனவே இறுதியாக இடம்பெற்ற உலக கிண்ண ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்த போது பிரதமர் நரேந்திர மோடி வீரர்களின் ஓய்வு அறைக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்திருந்தார். இது மோடி கிரிக்கெட்டை அரசியல் ஆக்கியுள்ளார் என்ற விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. எனவே இதுபோன்ற ஒரு விமர்சனத்தை தவிர்க்கும் ஒரு வழியாகவும் மோடியின் இன்றைய செயற்பாடு அமைந்திருக்கலாம் என்று பேசப்படுகிறது.